தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க. தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் ஒரு புதுமையான விடயத்தை பற்றி நாம் பேசவிருக்கின்றோம். உலகில் மாயமான மர்மமான விடயங்கள் ஏராளம் இருக்கிறது. அவை அனைத்தும் கேள்விகளாக இருக்கிறதே ஒழிய அவற்றுக்கான விடை தெரியாமல் இருக்கின்றோம். அப்படி விடை தேடிக் கொண்டிருக்கின்ற மாயமான ஓர் தீவை பற்றிதான் என்ன சொல்றீங்க பகுதியில் உங்களோடு பேசவிருக்கின்றோம். மனிதர்களை மாயமாக மறையச் செய்யும் பயங்கர தீவு பற்றி உங்களுக்கு தெரியுமா? பார்ப்பதற்கு மிகவும் அழகாக கண்களை கவரும் வண்ணம் கென்யாவில் ஓர் அற்புதமான ஏரி இருக்கிறது. அதுதான் ருடால்பப் ஏரி. இந்த ஏரியை சுற்றி சிறு சிறு தீவுகள் மற்றும் பழமை மாறாத பழங்குடியினர் வாழ்ந்து வருகின்றார்கள். என்வைட்டினெட் தீவு. ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டுகளில் என்வைட்டினெட் தீவில் மக்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்து வந்தார்களாம். அங்குள்ள மக்கள் மீன் பிடிப்பது, வேட்டையாடுவது தங்களுடைய தொழிலாக கொண்டதாக அருகில் இருக்கும் தீவைச் சேர்ந்த மக்கள் கூறுகிறார்கள். மேலும் என்வைட்டினெட் தீவு மக்கள் வியாபாரத்துக்காக அடிக்கடி அருகிலுள்ள தீவுகளுக்கு வருவார்களாம். ஒரு கட்டத்தில் அங்கிருந்து வருவோரின் எண்ணிக்கை குறைய ஆரம்பித்ததாம். பின் அந்த தீவைச் சேர்ந்தவர்கள் எவருமே வரவில்லையாம். ஏன் திடீரென்று என்வைட்டினெட் தீவைச் சேர்ந்த மக்கள் ஏன் வரவில்லை? சந்தேகம் எழுந்தது. அந்த தீவுக்கு ஒரு சிலரை அனுப்பி என்னவென்று பார்க்க அனுப்பினார்களாம். ஆனால் அப்படி சென்றவர்களும் கூட திரும்பி வரவில்லையாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலேய நில ஆய்வாளர் விவியன் புக்ஸ் ருல்டாப் ஏரியை ஆராய்ந்து கொண்டிருந்த போது இந்த தீவு குறித்து கேள்விப்பட்டாராம். பின்னர் இந்த தீவு குறித்து ஆய்வை மேற்கொள்ள அவர் ஆசைப்பட்டார். தொடர்ந்தும் ஆய்வை மேற்கொண்டார். அப்போது அவருடன் இரண்டு இளம் ஆய்வாளர்களான மார்டின் ஷெப்லி மற்றும் பில் டேசன் ஆகியோரும் வந்திருந்தார்களாம். இந்த தீவுக்குள் அந்த இரண்டு இளம் ஆய்வாளர்களும் சென்றார்களாம். பதினைந்து நாட்களாகியும் வரவில்லையாம். திரும்பியவர்கள் வரவில்லை. எந்த ஒரு தகவலும் தெரிந்த பாடில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த ஆய்வாளர் விவியன் தொலைவில் இருந்தே ஆய்வை மேற்கொண்டார். விவியன் என்வைட்டினெட் தீவை ஹெலிகாப்டரில் ஏறி சுற்றி பார்த்தார். அப்போது அந்த தீவில் ஆள் நடமாட்டமே இல்லை. எரிந்து போன குடிசைகளும் அழுகிய மீன்களும் தான் சிதறி கிடந்தனவாம். அருகிலுள்ள தீவில் என்வைட்டினெட் தீவை பற்றி கேட்டபோது அந்த தீவில் பிரம்மாண்டமான ஒளி ஒன்று வரும் என்றும் அந்த ஒளி யார் மீது பட்டாலும் அவர்கள் மாயமாகி விடுவதாகவும் கூறியிருக்கிறார்கள். இந்த ஒளி எப்படி வருகிறது?
அப்படி வந்தால் அது மனிதர்களை எரித்து விடுகிறதா? அப்படியே இருந்தாலும் எலும்புகள் மிஞ்சியிருக்க வேண்டுமே. இது அந்த ஆய்வாளர் விவியனின் கேள்வி. இந்த கேள்விக்கு விடை தெரியாமல் இருக்கிறார் அந்த ஆய்வாளர். வேற்றுக்கிரகவாசிகளின் வேலையாக இருக்குமோ? இந்த கோணத்தில் கூட பார்க்கப்படுகிறது. இந்த தீவுக்கு வேற்றுக்கிரகவாசிகளுடன் தொடர்பிருக்க வேண்டுமோ என்ற கோணத்திலும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இருப்பினும் இன்னும் இந்த தீர்வு மர்ம முடிச்சுக்கள் நிறைந்த தீவாகவே இருக்கிறது. என்வைடி நெட் தீவைச் சேர்ந்த மக்கள் எங்கே சென்றார்கள்? அந்த மக்கள் எங்கே என்று தேடிக்கொண்டு சென்றவர்களுக்கு என்ன நடந்தது? இப்படி பல கேள்விகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. விடை தெரியாத ஓர் மர்ம தீவாக என்வைடின தீவு இருக்கிறது. சரி, நான் நினைக்கின்றேன் இன்றைய தினம் என்ன சொல்றீங்க பகுதியில் குறிப்பிட்ட இந்த விடயம் உங்களையும் கவர்ந்திருக்கும் என்று. இன்றைய பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதயொலி தமிழன் டுவெண்ட்டி ஃபோர் டாட் காமோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.